திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே 3 பவுன் நகைக்காக மூதாட்டியை கழுத்தை அறுத்து கொன்ற மர்ம நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மூதாட்டியின் கடைசி நிமிடத்தில் நடந்தது என்ன?
திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த வையம்பட்டி அருகே உள்ள பெரிய குளத்துப்பட்டியைச் சேர்ந்தவர் சூசை மாணிக்கம். இவரது மனைவி 65 வயதான குழந்தை தெரசு. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மகன் திருமணமாகி திருச்சியில் வசித்து வருகிறார் குடும்பத்தோடு. இதேபோல மகள் திருமணமாகி முகவனூரில் வசித்து வருகிறார். கணவர் சூசை மாணிக்கம் இறந்ததால் குழந்தை தெரசு மட்டும் பெரிய குளத்துப்பட்டியில் உள்ள ஓட்டு வீட்டில் தனியாக வசித்து வந்தார். தன்னுடைய தேவைக்கும் உணவிற்கும் அவர் 100 நாள் வேலைக்கு சென்று பிழைப்பு நடத்தி வந்தார். இந்நிலையில் சம்பவத்தன்று இரவு குழந்தை தெரசு வழக்கம் போல வீட்டின் முன்பகுதியில் கட்டிலில் படுத்து தூங்கினார். மறுநாள் காலை கட்டிலில் இரத்த வெள்ளத்தில் உயிரற்று கிடந்தார். இதை கண்ட அக்கம்பக்கத்தினர் அதிர்ச்சி அடைந்து வையம்பட்டி போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். அப்பொழுது குழந்தை தெரசு கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்தது தெரிய வந்தது. மேலும் அவர் அணிந்திருந்த தங்கச் சங்கிலி, மூக்குத்தி, தோடு உள்ளிட்ட 3 பவுன் தங்க நகைகளும் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. தகவல் அறிந்து வந்த மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட பலரும் நேரில் விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் குழந்தை தெரசு தனியாக வசிப்பதை அறிந்து மர்ம நபர்கள் அவரை கொன்று நகைகளை பறித்துச் சென்றது தெரிய வந்தது. வையம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து மூதாட்டியை கொன்று நகைகளை கொள்ளையடித்த மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.